வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1700 what BLDC motor தான் சர்வீஸு. BLDC மோட்டாரோட பம்பு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, இந்த பம்போட மோட்டார் வந்து லாஸ்ட் வீக் வந்து மோட்டார் ஓடலை, கம்ப்ளைண்ட் அப்படின்னாங்க. இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தோம். சரி ஓகே, மோட்டாரை மேலே எடுத்து பாருங்கள், ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டோம். மோட்டார் எடுத்து பார்த்தாங்க, ரன் ஆகலை. நேராகவே கஸ்டமர் பக்கம் தான் நமக்கு, ஏன்னா திருப்பத்தூர் தருமபுரி பக்கன்றதுனால எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்ததில் போர்டு கம்ப்ளைண்ட் இருந்தது. ரெண்டாவது எப்போ கஸ்டமர் வந்தாலும் நம்ம ஒன்ஸ் எல்லாமே செக் பண்ணி தான் கொடுப்போம். செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இம்ப்ளரில் ஃபுல்லாக மண் இருக்குது. போர் வந்து 350 அடி ஆழம், 300 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருந்தோம். மண் இருக்குது, நீங்கள் இன்னும் கொஞ்சம் மேலேயே நிப்பாட்டிக்கோங்க, போரில் மண் அதிகமாக வருது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 200லேயே வந்து செக் பண்ணுங்கள், தண்ணி வடியெல்லாம் மேல் மட்டத்துலேயே நிப்பாட்டுங்க, அதிகமாக மண் இருக்குதுன்னு சொல்லி அனுப்பினோம். கஸ்டமர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போர்டை மட்டும் மாற்றிக்கிட்டு போயிட்டு மோட்டரை வந்து இறக்கிட்டார். அவர் வந்து நம்ம சொன்னதை கேட்கல, கொண்டு போய் அதே ஆழத்தில் வந்து போரில் 300 அடியில் கொண்டு போய் மோட்டரை விட்டுட்டார். மோட்ரு ஆன் பண்ணால் ஒரு 2 நிமிஷம் தண்ணி வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வராது, கப்பு நின்றுது, ட்ரிப் ஆகுது அப்படின்னாரு. இந்த மாதிரி கண்டினியூவாக விடாதீங்க, மோட்டரை மேலே இழுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை அது பைப்பெல்லாம் மேலே எடுத்து கட் பண்ணணும், இல்லை பெண்டு போடுறது எங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு நெல் வயல் வாடிடும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக போடுறது ஆஃப் பண்ணுறது போடுறது அந்த ஆஃப் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது பம்போட சாஃப்ட்டு கட்டாகி போச்சு. எந்த அளவுக்கு மோட்டார் வந்து தம் அடித்து ஓடி இருக்கு பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு இம்ப்ளரு, அதுக்கு மேலே சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது இருக்க வேண்டிய அந்த கட்டாகி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோட்டார் ஓடுற சத்தம் கேட்குது, ஆனால் தண்ணி வரல அப்படின்ட்டு இருந்தார். நம்ம ஃபஸ்ட்டே தெளிவாக சொல்லி அனுப்பணும், சொல்கிறதே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொன்னோம். எடுத்துகிட்டு வந்து பம்பை கழட்டி போட்டால் உள்ளே ஃபுல்லாகவே கட்டி கட்டியாக சேரு. ரெண்டாவது பம்பை கழட்டினோடனே கேமரா விட்டு செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 230 240 அடி போகும்போதே அப்படி சிமெண்ட்டு கரைச்சி ஊற்றுன மாதிரி அவ்வளோ சேரும் சகதியும் அந்த போர் குழிக்குள்ளே. ஏன்னா உள்ளே இறக்கும் போது இறங்கிடும், மோட்டர் ஆன் போது போய் உள்ளே ஸ்டக் ஆகி நின்று போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த மோட்டார் தான். ஸ்பேர் மோட்டர் கொடுத்து விட்டோம், நெல் வயலுன்றதுனால அதே மோட்டாருக்கு பம்பு மட்டும் ஸ்பேராக கொடுத்து விட்டு நீங்கள் ஓட்டுங்க, நம்ம பம்ப் அதுக்குள்ளே ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாலேஷன் ப்ளஸ் சர்வீஸ் ஒர்க்குன்றதுனால டிலே ஆச்சு. ஏன்னா ஸ்பேர் அங்கே ரன் ஆகிட்டு இருக்குது, அதனால் தொந்தரவு கிடையாது. இது வந்து மோட்டாரில் பம்பில் வர சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் தண்ணிக்குள்ளே போட்டால் துரு பிடிக்கும், இந்த மாதிரி கட் ஆகிற கம்ப்ளைண்ட்லாம் 1 2 வருதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்திங்கன்னா 304 கிரேடு SS Jindal brand வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு கெட்டு வந்திருக்கோம். இது வந்து நமக்கு ரெடிமேடாக கிடைக்காது, நம்ம தான் கட் பண்ணி நம்ம லேத் மிஷினில் ட்ரில் பண்ணிவிட்டு த்ரெட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு தகுந்த மாதிரி மாற்றணும். ரெண்டாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா இது சைஸ் வந்து ஒரு எம்எம் எக்ஸ்ட்ரா இருக்கும், இதனோட சைஸ் வந்து ஒரு எம்எம் கம்மியாக இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கிரைண்டிங் பண்ணிவிட்டு நம்ம இந்த சென்டர் சாஃப்ட்டை ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிவிட்டு பம்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி பம்ப் பண்ணுது, எந்த அளவுக்கு ஸ்பீட் ரொட்டேட் ஆகுதுன்றதை பார்ப்போம். அந்த BLDC மோட்டாருங்களை சில கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி தான் மண்ணுக்குள்ளே விடுறது. இது எம்எஸ்எஸில் வந்தது, எம்எஸ்ல வந்தது. இது வந்து எஸ்எஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்காது. இப்போது எஸ்எஸ்ல போட போகிறோம். இது ஒரு 10 அடி லென்த்துக்கு இருக்குது இந்த ராடு. இதை நம்ம கட் பண்ணி நமக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு தண்ணி அந்தளவுக்கு பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு 5 மணி நேரம் டைம் எடுத்திருக்கு. என்ன ரீசன்னா ஒரு 1 மணி நேரத்தில் முடிய வேண்டியான வேலை தான். இந்த போல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் பண்ணி த்ரெட்டு போடும்போது லேத் மிஷினில் பிட்டு கட்டாகி போச்சு. பிட்டு வந்து பார்த்திங்கன்னா போடும் போது போயிடுச்சு, ரிட்டன் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா கட்டாகி உள்ளே மாட்டிக்கிச்சு. இது மாட்டதுனால நமக்கு ஒரு 3-4 மணி நேரம் டைம் வேஸ்ட்டு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுத்தோம். இந்த சாஃப்ட்டுக்கு பதிலாக தான் நம்ம இந்த சாஃப்ட்டை இப்போ போட போகிறோம். எல்லாமே போட்டு பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இம்ப்ளர் இன்சர்ட் பண்ண போகிறோம். இதுலேயே 1 2 இம்ப்ளர் மண்ணு மாட்டி டேமேஜ் ஆனதை எடுத்துகிட்டு புது இம்ப்ளர் போட போகிறோம். நல்லா இருக்கிற இம்ப்ளரை ரீயூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இல்லாத மட்டும் மாற்ற போகிறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு பம்போட கேஷில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு தண்ணி அந்தளவுக்கு பம்ப் பண்ண பார்ப்போம். இந்த சாஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டு நூல் அளவு கூட பெண்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் பெண்டு இருந்தாலும் இம்ப்ளர் அடி வாங்கிட்டு ரெண்டாவது மோட்டரும் சீக்கிரம் ரிப்பேர் வர ஆரம்பிச்சிடும். தண்ணி ஃப்ளோவும் குறைய ஆரம்பிச்சு அலைஞ்சு அலைஞ்சு ஓடும் மோட்ரு. அதனால் இது லேத் மிஷினில் போட்டு இதுன்னும் போது எம்எஸ்ஸை விட எஸ்எஸ்ல வந்து ஹீட் அதிகமாகும். அந்த டைமில் ஏதாச்சும் பெண்டு இருந்தது அப்படின்னா ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணிக்கிட்டு எரரை கிளியர் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக வச்சு இன்சர்ட் பண்ணால் மட்டும்தான் பக்காவாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே பெண்டை பார்த்துட்டு ட்ரில் பண்ணும்போதோ இல்லை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு போடும்போது ஏதாச்சும் பெண்டு இருக்கா இல்லையான்னு பார்க்காம போட்டோம் அப்படின்னா ரிஸ்க்காக போயிடும். நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி ஃப்ளோ வருதுன்றதை பார்ப்போம். சென்டர் சாஃப்ட்டில் வந்து இம்ப்ளர் ஃபிட் பண்ணியாச்சுங்க. 3 இம்ப்ளர் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் உடஞ்சிருந்தது. அது 3 மட்டும் புதுசாக போட்டு மீதி பழசே வந்து ரீயூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற 3 மேலே இருக்கிற 3 வந்து பார்த்திங்கன்னா புது இம்ப்ளர். இதுதான் டேமேஜ் ஆன இம்ப்ளரு. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இது வந்து எக்ஸகன் ஷேப்பில் இருக்கணும் உள்ள. இது பார்த்திங்கன்னா ரவுண்டாக சர்க்கிள் ஷேப் அடித்து தேஞ்சு போச்சு ரொட்டேட் ஆகி இது கட் ஆகும்போது. அதே மாதிரி இதுவுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே ரவுண்ட் ஆகிடுச்சு. இந்த ஷேப்பில் எக்ஸகன் ஷேப்பில் இருக்கணும். இது எக்ஸகன் ஷேப் இருக்குது, ஆனால் உடஞ்சிருக்கு இம்ப்ளர். உள்ள மண் மாட்டும் போது பார்த்திங்கன்னா உள்ளே உடஞ்சிருச்சு, செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகிருக்கும், உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா. அதனால் இது 3 மட்டும் தூக்கி போட்டு மீதி எல்லாமே ரீயூஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பம்போட பாடியில் இன்சர்ட் பண்ணிவிட்டு தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எஸ்எஸ்ல போட்டிருக்கோம். இப்போயாச்சும் இவங்க சேத்துக்குள்ளே விடாமல் ஓட்டினாங்க அப்படின்னா தொந்தரவு கிடையாது. ஏன்னா என்ன தான் மெட்டீரியலாக இருந்தாலும் மண்ணுக்குள்ளேன்னு போகும்போது ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் சாப்பிட்ரும். சேஃபாக நம்ம தான் பார்த்துக்கணும். ஃபிட் பண்ணிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
பம்பு மோட்டாரில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது டெஸ்டிங் ஓட்டி பார்க்கலாம். இன்சர்ட் பண்ணியாச்சு. இம்ப்ளர் எல்லாம் இன்சர்ட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு டெஸ்டிங் ஓட்டுவோம். சும்மா ஒரு 2 பேனலில் மட்டும் லைன் கொடுத்து ஓட்டுவோம் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3, 4, 6 இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணுவோம். நான் ஏதாச்சும் ஷேக்கிங் வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங் கொடுக்கும் போதே அடி வாங்கிடும். அதனால் 2 பேனல் கொடுத்து ரன் பண்ணி பார்க்கணும். மோட்டாரை தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. 2 பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம். ஆன் பண்ண போகிறோம். தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. வைப்ரேஷனாக ஷேக்கிங் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் விட்டாங்கன்னா பார்த்து தெரிஞ்சிடும். தண்ணி ஃப்ளோ நல்லா வருது. 2 பேனலுக்கு நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. இதே 3 பேனல் 6 பேனல் போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஹை ப்ரெஷரில் தண்ணி வரும். நம்ம ஷாப்போட டெமோ பேனல். வயலில் வந்து நெல் நட்டுட்டோம். இந்த இடத்துல தான் பேனல் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு பக்கத்தில் இப்போ வந்து பேனல் ஃபிட் பண்ணுறதுக்காக தோண்டி எடுத்து வச்சுருக்கோம். டெம்பரரியாக கீழே வச்சு டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கான ரேட் வந்து எவ்வளோ ஆயிருக்குன்றது டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். 3 impeller, centre shaft rod, bush, top cap கம்ப்ளீட்டாக புதுசாக மாற்றிருக்கு. இதுக்கான செலவு எவ்வளோ வருதுன்றது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் லேபரோட. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.